Hi, hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு யூடியூப்பில் வீடியோ போட்டு. ஸோ இன்னைக்காக ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கண்டென்ட் ரெடி பண்ணிட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசங்களை வச்சு விளையாடுறது தான். வாங்க, எப்படி விளையாடுறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். என்ன அது வந்து பசங்களை வச்சு குட்டி குட்டி கேம் தான் விளையாட போகிறோம். அந்த கேமில் நானும் சேர்ந்து விளையாட போகிறேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க, என்னென்ன கேம்னு வெளியே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த சோடா பாட்டில்ல தண்ணி ஊத்தி ரப்ப போறோம். ரப்பனாங்கன்னா அவங்க தான் வின்னு.
யார் ஃபர்ஸ்ட் இந்த சோடா பாட்டில வந்து ரப்புறாங்களோ அவங்க தான் வின்னு. அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். முன்னாடி வா. அள்ளுங்கடா டேய்.
அல்லுங்க அல்லுங்க.
உங்க பையன் சீக்கிரம் வேண்டாம்.
டேய், யாரு யாரு
நான் தொடவே இல்லை.
இதான் பாட்டில் எடுத்து வந்து எங்கடா ஒரு சொட்டு தண்ணி கூட எடுத்து வந்து ரப்பி அடிக்க வச்சுரு.
எங்கடா போய் ரப்பிட்டியா? எங்க வாடா. ரப்பிட்டு பாரு. டேய். சோடாவில் தண்ணி ரொப்புறதுல வின் பண்ணது இவன் தான். இவனுக்கு என்ன கிஃப்ட்ன்றது லாஸ்ட்ல பார்க்கலாம். அடுத்த கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? தான் வின் பண்ணா. இப்போ வந்து பலூன் சேலஞ்ச். பலூன் வந்து யாரு ஊதியே வெடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்.
ஃபர்ஸ்ட் நான் அடிச்சேன்.
இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஊதியே வெடிக்கணும், கையில கிள்றது. டேய், எதுனா பண்ணாலும் வை, என்ன இவன் தான் ஏதோ வேலை காட்டுறான். வீடியோவில் பாருங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? 3, 2, 1.
நிதிஷ் பெருசாயிருச்சு.
சாப்பாடு வாங்குறாங்க. அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. பாதி பலூன் தான் ஊத்து. நாங்களாம்.
காசு விட்டுட்டான்.
நான் ஃபர்ஸ்ட், நிதிஷ் செகண்ட்.
இல்ல, பலூன் கேம்ல வந்து இவன் தான் வின் பண்ணான். இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, சோடா பாட்டில்ல வந்து கல்லு போடுறது.
அப்புறம் செகண்ட் இந்த அண்ணா.
கல்லு மாத்தி மாத்தி போட்டுட்டே இருப்பாங்க. யார் கல்லு போடும் போது வந்து தண்ணி வெளியே வருதோ அவங்களுக்கு வந்து இந்த பவுடர் மூஞ்சில அப்பிடலாம். ஓகேவா? சேலஞ்சு கொடுங்க.
சேலஞ்ச்.
நில்லுங்க லைனா.
Line, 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 line.
நீ போ பின்னாடி.
செகண்ட் போடு.
இன்னும் பெரிய பெரிய கல்லே பிக்குன்னு வைக்கணும்.
போ.
கருங்கல் எடுத்து வந்துருக்கோம்.
அதெல்லாம் பத்தாது. ஒன்று ஒன்று போடு. அர்றா.
ஐயா, நீங்க அப்புறம்.
அவன் அப்படிதான் போடணும்.
டாடா, போடுறா.
ஒரு கல் போட்டு ஓடி வந்துரு. எங்க மேடம்?
எங்கடா கிடப்பையா? தண்ணி வெளியே வந்தா அவுட்ரி கண்ணே.
ஐயோ, யார் பண்றாங்கன்னு
இல்லப்பா, நீ போடு.
மித்ரா, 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 போ, ஓடிடு.
போடா, லாஸ்ட்ல அப்படி போடக்கூடாது.
மித்ரா, நீ
கல் ஒன்று மாடிச்சிருக்கீங்க.
மாட்டினா நானே.
மெதுவா.
பெருசா போடு. அப்படிதான், அப்படித்தான் போடு.
வின் பண்ண, வின் பண்ண ஆசை கரவனே போட்டு. Game over.
Game ஓவரா? கடைசி டைம் வச்சாங்க.
இப்போ வந்து இது வாங்கிடலாம்ல. இப்போ வந்து வின் பண்ணவங்களுக்கு வந்து டேரி மில்க் கொடுத்துடலாம். வின் பண்ணவங்களுக்கும் பண்ணாதவங்களுக்கும் டேரி மில்க் தான். இந்தா. இவன் தான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து வின் பண்ணா. ஸோ அதனால இவன் கையில இருந்து எல்லாரும் கொடுக்குற மாதிரி கொடுத்துடலாம். எல்லாரும் கொடு. இந்தா. பாய். நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் சொல்லுங்க எல்லாரும். பாய்.